அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். கணபதி மிஸ்திரி இருக்கார். இன்றைக்கி வந்து தனுஷோட சைட்டில் வந்து ரூஃப் காங்கிட்டு இன்றைக்கி ரூப் ஸ்லாப் செக்கிங் ஏற்கனவே தனுஷ் அருண் அனுப்பிச்சுட்டு பார்த்தாச்சு. வீடியோக்காக இன்றைக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன்ல, ஸ்லாப் செக்கிங் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து காங்கிட்டு ஆரம்பிக்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஸ்லாபில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, டூ வே ஸ்லாப் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த எக்ஸ்ட்ரா எல்லாம் எப்படி கட்டியிருக்காங்க, இதெல்லாமே பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன விஷயம் கவனிக்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஸ்லாப் ஃபுல்லாகவே பைண்டிங் க்ளீனாக முடிஞ்சிருக்கு. நம்ம இப்போ நிற்கிறது ஒரு டூ வே ஸ்லாப்பு, 10 mmக்கு 10 mm வந்து 6 இன்ச்சுக்கு ஒரு ராடு போட்டு டூ வே ஸ்லாப் போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம மெயின் ராடு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டர் ஸ்பேனில் மெயின் ராடு போட்டிருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதில் பாட்டமில் வர ராடு, அதுதான் ஃபஸ்ட்டு போடுற ராடு. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பாட்டமில் இருக்குது. அதுக்கு மேலே தான் அடுத்த கிராங்கு, செகண்டரி கிராங்கு இருக்குது. ப்ரைமரியாக போட வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டர் ஸ்பேனில் போடணும். ஒன் வே ஸ்லாப் இருந்ததுன்னா மெயின் ராடு வந்து ஷார்ட்டர் ஸ்பேனில் போடணும். டூ வே ஸ்லாப்பில் வந்து எப்போவுமே அகலம் குறைவான ஸ்பேனில் வந்து ஃபஸ்ட்டு ராடு போட்டு அதுக்கு மேலே நீளமானத்தில் போடணும். அது கரெக்டாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா கிராங்க் லென்த்து L54 சொல்லியிருந்தோம். மெஷர்மெண்ட் படி L54 கரெக்டாக எடுத்து இந்த பாயிண்ட், இந்த ஆரம்பிக்கிற பாயிண்ட் தான் நம்மளுக்கு கணக்கு, அது எடுத்திருக்காங்க. இந்த ராடு வந்து ரெக்க ராடு ஏறி இந்த கேண்டிலிவர் வெளில போயிடுது. அந்த ராடு எடுத்தோம்னா அந்த ராடு ஏறி அந்த பக்கம் போயிடுது. எப்போவுமே இந்த ஸ்லாப் ராடு எடுத்துகிட்டு போய் இங்கேயும், இந்த ஸ்லாப் ராடு எடுத்து வந்து இங்கேயும் விட்டோம்னா நம்மளுக்கு இங்கே ரூப் பீமில் வந்து ஜாயிண்ட் எதுவும் இருக்காது. அவுட்டரில் என்ன பண்ணோம்னா எல் அடிச்சு விடணும். அது பண்ணியிருக்காங்களா நம்ம பார்ப்போம். அவுட்ரு ஓரம் ஃபுல்லாகவும் எல்லு, அவுட்ரு ராடு ஃபுல்லாக எல் அடிச்சு விடணும். எல் அடிச்சிருக்காங்க. பீமில் வந்து பைண்டிங் பண்ணணும். பைண்டிங் போயிட்டுருக்கு, கடைசி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பீம் ராடில் கண்டிப்பாக வந்து பைண்டிங் வந்து போடணும். எதனாலனா இந்த ராடு வந்து பீமை விட்டு தூக்காமல் இருக்கும். அதனால் ராஜா கட்டியிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி வந்து பீமில் வந்து பீம் ராடு மேலே ஏறுற ஸ்லாப் ராடை வந்து கண்டிப்பாக கட்டணும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்ரு, அதாவது இப்போ ரெக்கை இந்த கிராங்க் ராடுகளுடைய அடியில் போடுற டிஸ்ட்ரிபியூட்ரு எக்ஸ்ட்ரா ராடுன்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம எதுலேருந்து பண்ணணும்னாக்கா இப்போ இந்த ஸ்லாப்பில் வந்து இந்த ரெண்டும் இன்டர்செக்ஷன் ஆகிற இடத்துல இந்த பாயிண்ட்லேருந்து கரெக்டாக ஆரம்பித்து எடுத்துகிட்டு போய் அந்த பாயிண்டில் வரைக்கும் பண்ணணும். இந்த பாயிண்டில் மட்டும் இந்த ரெக்கைக்கு அடியில் ராடு பண்ணணும். இந்த ராடு பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப தூரம் நீட்ட வேண்டியதில்லை. முன்னாடி இதை சொல்லிகிட்டு இருப்பேன். அது இந்த டைம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க, கரெக்டாக இருக்குது. மேட்டு வந்து அகலமாக இருக்கிறதால உட்காராமல் இருக்கிறதுக்கு சேர் ராடு வச்சுருக்காங்க. கவர் பிளாக்கு, பீம் கவர் மட்டும் தூக்கி விட்ரு தம்பி. காலமில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரிங்கு மேலே ஒரு ரிங்கு வச்சு கட்டணும், கட்டியிருக்காங்க. கவர் பிளாக் மட்டும் இறங்கியிருக்கு, பீமுக்கு அடியில் வச்சுருக்காங்க, கீழே நவுந்துருக்கு. அது எல்லாத்தையுமே திருப்பி லிஃப்ட் பண்ணிவிட்டு கவரை சரியாக இன்சர்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஸ்லாப் பொறுத்த வரைக்கும் ராடு எல்லாமே ப்ளேஸ்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து இந்த பக்கம் வருவோம். இது ஒரு டூ வே ஸ்லாப் தான். மெயின் ராடு ஷார்ட்டர் ஸ்பேனில் போட்டிருக்காங்க. அடுத்தபடியாக ரெக்கையில் வந்து ராடு வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
இந்த ஸ்கொயரை விட்டுட்டு அந்த ஸ்கொயரை விட்டு இடையில வர ரெக்கைக்கு வந்து அடியில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணோம். 10 இன்ச்சுக்கு ஒன்று தான் போட்டிருக்க ட்ராயிங்கில். இவங்க வந்து 8 இன்ச்சுக்கு ஒன்று போட்டிருக்காங்க. தனுஷ் வந்து 8 இன்ச்சுக்கு ஒன்று போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாராமா. ட்ராயிங்கில் இருக்கிறதே நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானது. எக்ஸ்ட்ராவாக வந்து ராடு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா டிசைன் பண்ணி தான் செய்கிறோம். அப்படிங்கிறப்ப வந்து நம்ம எதுவுமே கம்பியை வந்து மாற்றி ஒரு 8 mm வேணாம் 10 mm போடுங்க, 8 இன்ச்சு இருந்தால் 10 இன்ச்சு, அதாவது 6 இன்ச்சு போடுங்க, 10 இன்ச்சு இருந்தால் 8 இன்ச்சு போடுங்க அப்படிங்கிற மாதிரியான சேஞ்சஸ் வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டியதில்லை. கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ராடு தான் அது. அதை பற்றி இதில் இது வந்து ஒரு சங்கன் ஸ்லாப்பு டபுள் மேட்டு கரெக்டாக இருக்குது.
இந்த ஒரு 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 எள்ளு விட்டு விட்டு கட்டவே இல்லை பாருங்க.
அதான் இப்போ கட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதான் கட்டிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையுமே கட்ட சொல்லியிருக்கேன்.
இது வச்சுக்காத அங்கிள், இது ஜாயிண்ட் போடும்போது இது உள்ளே சுருங்காது விரியாதா?
எது? அதான் கட்டு கம்பி போட்டு இழுத்துருக்காங்கல்ல.
அது போதுமா?
போதும், ஒன்றும் ஆகாது. அடியிலையும் கம்பி அங்கே பாருங்கள், அடியில் கம்பி இந்த பக்கம் இருக்கா, மே கம்பி இப்படி இருக்கா, ஒன்றும் ஆகாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஃப்ளோட்டிங்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம காயிண்ட்டுக்கு முன்னாடி வச்சிடுறது.
சரி சரி.
அந்த கணத்துக்கு தூக்கிட்டு இந்த அடி மட்டத்துக்காக காயிண்ட்டு போட்டால் போதுமானது.
ஆ
காயிண்ட்டு போட்டு வைப்போம். இது போன டைம் இது மாதிரி வச்சுருந்தோமே.
ஆமாம்
கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம வந்து காயிண்ட்டு போட்டு வச்சோம்.
ஜாயிண்ட்டு போட்டு வைப்போம்.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து வச்சுட்டு தான் போட்டோம்.
அண்ணா மட்டம் கரெக்டாக இருக்காண்ணா?
மட்டம் மட்டும் பார்க்கணும்.
ஆ பார்த்துங்க, மொட்டை மாடி தண்ணி தேங்கக்கூடாது.
அங்கிள் இந்த இப்போ லாஸ்ட் டைம் கேஜி கம்மி.
இந்த ஸ்லாப் வந்து 8 mmக்கு 8 mm இருக்கிற ஸ்லாபு. இதுவும் 2 வே ஸ்லாப் தான். இந்த கிச்சன் இந்த ஏரியாவுக்கு பொறுத்து இந்த ஸ்டீலோட இது மாறும். 10க்கு 8 வரும், 10க்கு 10 வரும், 8க்கு 8 வரும். 2 வே ஸ்லாப்புங்கிறது 1 வே ஸ்லாப்புங்கிறது எப்படி முடிவு பண்ணுறோம்னாக்கா அந்த அறையோடைய அளவுகளை பொறுத்து தான். லாங்கஸ்ட் ஸ்பெண்டோட போய் ஷார்ட்டஸ்ட் ஸ்பெண்ட் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து 2க்கு மேலே போனால் தான் நம்மளுக்கு வந்து 1 வே ஸ்லாப் போடணும். 2க்கு கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக 2 வே ஸ்லாப் தான் போடணும். இந்த ரூம் வந்து ஒரு 12 12ன்னு வச்சிங்கன்னா இது வந்து 1 தான் வரும். அப்போ வந்து இது வந்து கண்டிப்பாக 2 வே ஸ்லாப் தான் போடணும். இதுக்கான ராடு நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த ரூம் பெரிய ரூமு, இதுவும் 2 வே ஸ்லாப்பு, இது சின்ன ரூம் 2 வே ஸ்லாப்பு. இது வந்து இதுதான் கான்செப்ட். அதில் வந்து போடுற ராடு வந்து டிசைனை பொறுத்து குறையும் கூடும், அவ்வளோதான். இதே 12 mm ராடு மெயின் ராடு ராடம்லாம் உண்டு. அந்த மாதிரி ஸ்லாப் இருந்ததுன்னா 12 mm ராடு கூட உங்களுக்கு வரும். என்ன சைஸு பார் யூஸ் பண்ணுறங்கிறது வந்து அறையோடைய அளவு பொறுத்து, 1 வே ஸ்லாபாக 2 வே ஸ்லாப்புங்கிறதும் அந்த அறையோடைய அளவுகளை பொறுத்தது தான். இது எப்பயுமே வந்து நம்ம வந்து 1 வே ஸ்லாப் 2 வே ஸ்லாப்பில் குழப்பிக்கூடாது. 1 வே ஸ்லாப்னா 10 mm 8 mm போடணும், 2 வே ஸ்லாப்னா 10க்கு 10 போடணும். அந்த மாதிரியான ஒரு மனநிலை நிறைய பேர் கேட்பீங்க. டிராயிங் கொடுத்தா கூட ஒரு சிலர் வந்து மாற்றி 8 mm இருக்கிறத வந்து மாற்றிட்டு 10 mm போட சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம டிசைனில் என்ன இருக்கோ அதை நம்ம செஞ்சால் போதும். இந்த டைம் வந்து எல்லாமே க்ளீனாக இருக்குது. பைண்டிங் மட்டும் இந்த கார்னர் பைண்டிங் மட்டும் போட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல போடாமல் இருந்து அதெல்லாம் போட சொல்லியிருக்கேன். லெஃப்ட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அவுட்டரில் ஃபுல்லாக ட்ராப்ஸ் வருது டிசைனுக்காக. ட்ராப்ஸ் கம்பி எல்லாமே நீட்டியாச்சு. அது மாதிரி அவுட்ரு சைடு எல்லாமே வச்சாச்சு. அவுட்ரு சைடு பலகையில் வந்து நம்ம இழுவை போட்டு கட்டணும். இழுவுனா கட்டுக்கம்பி இருக்குது பாருங்கள். இந்த கட்டுக்கம்பி போட்டு இழுத்து கட்டணும். காங்கிட்டு போடும்போது மேல் கையை வெளில சஞ்சிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு அளவு வந்து மாறிடும். பூசும்போது பார்த்திங்கன்னா இந்த போர்ஷன் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இழுவை போட்டு கரெக்டாக அளவுலேயே காங்கிட்டு போட்டாலும் வெளில தள்ளாத அளவுக்கு இழுவை கண்டிப்பாக பண்ணணும்.
அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பஸ் ஸ்டாண்ட் தான்.
அதை வந்து மறக்காமல் செஞ்சுக்கிங்க.
அப்படி போக பாருங்க.
காங்கிட்டு கணம் தானே தள்ளாதுன்னு நினைக்கக்கூடாது. அது கண்டிப்பாக இழுவை பண்ணணும்.
அந்த பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டு அப்படி போனா அப்படியே இறங்கின பஸ் இந்த நடுவில் தெரியுமா, ஒரே ஒரு ரோடு தான் நடுவில், வேற ஒன்றும் இல்லை, ஒரு ரோடு தான் நடுவில். அதுக்கு இதுக்கும் ரெண்டும் ஒரே தூரம் தான்.
படி மட்டும் இன்றைக்கும் வந்து கட்டிட்டு தான் இருக்காங்க. காங்கிட்டு அன்றைக்கி தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு மேஸ்திரி அதில் வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்கார். மார்க்கிங்லாம் முடிஞ்சுது. படி மட்டும் ஒரு நாள் லீவ் விட்டார் இடையில, இல்லைன்னா இதுவும் முடிச்சிருந்துருக்கலாம். இப்போ இது முடிச்சிருவாங்க, இது கட்டிகிட்டு இருக்காங்க.
அவன் பண்ண அவன் ஊப்பி நீ போடுங்க, அவன் என்ன பண்ண பூரா கேளுங்க. கார் கார் பூரா கேளுங்க, பை பூரா கேளுங்க.
விட அப்படியே இந்த கைப்பிடி சௌரியம் நான் எப்போ சொல்கிறேனோ இந்த.
அவ்வளோதான், க்ளீன் பண்ண சொல்லியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பைண்டிங் விட்டு போன பைண்டிங்லாம் கட்ட சொல்லியிருக்கு. இந்த பீமில் வந்து கவர் பிளாக் நழுவி இருக்கிறத எடுத்து வைக்க சொல்லியிருக்கு. ஸ்லாபில் கவர் பிளாக் பத்தலாம் வைக்க சொல்லியிருக்கு. இதை முடிச்சுக்கிட்டு இதை லெஃப்ட்டு கட்டி முடிச்சோடனே காயிண்ட் ஆரம்பிக்க வேண்டியதான். அடுத்த வீடியோவில் வந்து காயிண்ட் போகிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மெயினாக வந்து ட்ராயிங்கில் இருக்கிற கம்பியை நம்ம பயன்படுத்துகிறோமான்னு பார்க்கணும். ஸ்பேசிங்லேருந்து அனைத்தும் 2 way slab, 1 way slab இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். மெயின் ராடு சரியான விதத்தில் போட்டிருக்காங்களா, ஸ்பேசிங் கரெக்டாக இருக்கா, கிராங்க் பாயிண்ட் கரெக்டாக இருக்கா, அது மாதிரி வந்து கிராங்க் ஏறுதுன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஏறுறது கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி அவுட்டரில் வந்து கிராங்க் ஏறி எல் அடிச்சிருக்காங்களா, அதில் ஆல்டர்னேட் எக்ஸ்ட்ரா ராடு போட்டிருக்காங்களா, அது மாதிரி வந்து கிராங்கு ஏறின இடத்த தவிர மீதி எக்ஸ்ட்ரா டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்களா, இது எல்லாத்தையும் பார்க்கணும். பீமில் பைண்டிங் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். இதுதான் விஷயங்கள் இதில் பார்க்க வேண்டியது. காங்கிட்டு கணத்துக்கு ஏற்ற மாதிரி சென்ட்ரிங் வந்து இறக்கி அடிச்சிருக்கிறாங்க. அதை உறுதிப்படுத்திக்கிட்டு கேஜ் ராடு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் முடிச்சு பக்கம் சுத்தம் பண்ணிட்டு தண்ணி அடிச்சு விட்டு காயிண்ட் ஆரம்பிக்க வேண்டியதான். அடுத்த வீடியோவில் வந்து காயிண்ட் போடுறதை பற்றி நம்ம பார்ப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்லாப் கம்பு கட்டி இருக்கிறதே பார்த்தோம், அருமையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது விஷயம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ காயிண்ட் போட போகிறோம், அதுவும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டோடு வந்து அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோ நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.